வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய அறிக்கையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அதிகபட்ச மழை பொழிவு மாவட்ட வாரியாக பார்த்துவிட்டு, வானிலை அமைப்பு இன்றைக்கு மழை நாளைக்கு மழை எங்கெங்கே எல்லாம் பார்த்துவிட்டு, அடுத்த நிகழ்வு எப்படி, அடுத்த தீவிர நிகழ்வு மாத இறுதி இருபத்தாறாம் தேதி தீவிர நிகழ்வு எப்படி என்பதையெல்லாம் இதுல விரிவாக பார்ப்போம். கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் முதல்ல அரியலூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குருவாடி ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அரியலூர் தாலுகா அலுவலகம் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மேலும் அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது. ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே ஏழு எட்டு இடங்களில் பொழிந்து பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர், மாமல்லபுரம் பிடபிள்யூடி நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மதுராந்தகம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மேலும் திருக்கழுக்குன்றம் இருபத்தோரு மில்லிமீட்டர். சென்னை சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்தண்டி ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் ஐம்பது மில்லிமீட்டர், மேலும் சோழிங்கநல்லூரில் மேலும் ஒரு பகுதி முப்பது மில்லிமீட்டர், அடையார் பார்க் பதினான்கு மில்லிமீட்டர் இன்று மழைப்பொழிவு இருக்கிறது. அங்கே அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்கள் மழை இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. கடலூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. மேலும் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் டிபி இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், மரந்தகல்லி டிபி பதினேழு மில்லிமீட்டர். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டி ஒட்டஞ்சத்திரம் ஐம்பத்தி நாலு millimetre, Kodaikanal boat club முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பழனி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கொடைக்கானல் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், நிலக்கோட்டை இருபத்தி நான்கு மில்லிமீட்டர். ஈரோடு மாவட்டம் ஈரோடு இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், பவானி பதினைந்து மில்லிமீட்டர். அந்த மாவட்டத்தில் இன்னும் மழைப்பொழிவு இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் கள்ளக்குறிச்சி மாவட்ட அரியலூர் கேம்ப் ஆபீஸ் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மேலும் கடவூர் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை இருபது மில்லிமீட்டர். மேலும் அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழை இருக்கிறது. காஞ்சி காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். மேலும் அந்த மாவட்டத்தில் நிறைய மழை இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நேற்றுக்கு குறைவான மழை தான் கன்னியாகுமரியில். அடுத்தபடியாக கரூர் மாவட்டத்திலையும் குறைவான மழை தான். கிருஷ்ணகிரி மாவட்டம் கேஆர்பி அணை இருபத்தாறு மில்லிமீட்டர், பரூர் இருபது மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் பதினேழு மில்லிமீட்டர். மேலும் ஊத்தங்கரை, ராயக்கோட்டை எல்லாம் பதினைந்து மில்லிமீட்டர், தளி பதினைந்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு இருக்கிறது. மதுரை மாவட்டம் கீழ்நிலை இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், ஏழுமலை பதிமூன்று மில்லிமீட்டர், கள்ளந்திரி பத்து மில்லிமீட்டர், உசிலம்பட்டி பத்து மில்லிமீட்டர். இன்னும் அந்த மாவட்டத்தில் மழை இருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் மழை பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. மேலும் நாமக்கல் மாவட்டம், இதெல்லாம் அந்த கிடைக்கப்பெறாத மாவட்டம் தான் அதிகபட்ச மழை பொழிவு பொழிந்தது. அதனால ப்ரிப்பேர் செய்வதில் கொஞ்சம் தாமதம். அதுபோல நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், பரம பரமத்தி வேலூர் பதினேழு மில்லிமீட்டர், திருச்செங்கோடு பதினாலு மில்லிமீட்டர், மோகனூர் பத்து மில்லிமீட்டர், நாமக்கல் பத்து மில்லிமீட்டர். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை முப்பது மில்லிமீட்டர், தழுதலை பதினெட்டு மில்லிமீட்டர், செட்டிக்குளம் பதினோரு மில்லிமீட்டர், பெரம்பலூர் பதினோரு மில்லிமீட்டர். மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் இருபத்தெட்டு மில்லிமீட்டர், திருமயம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், மேலும் ஆதனக்கோட்டை இருபத்தி மூணு மில்லிமீட்டர், கரம்பக்குடி பத்தொன்பது மில்லிமீட்டர், கந்தர்வக்கோட்டை பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பெருங்களூர் பதினோரு மில்லிமீட்டர். மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை பத்து மில்லிமீட்டர், ராமநாதபுரம் பத்து மில்லிமீட்டர் தான் குறைவான மழை. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கலவை பீடல்வெடி நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சோழிங்கல் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். இந்த மாவட்டத்தில் இன்னும் மழை இருக்கிறது. சேலம் மாவட்டம் சங்கரிதுர்க் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தலைவாசல் பதினேழு மில்லிமீட்டர், ஆத்தூர் பத்து மில்லிமீட்டர், வீரகனூர் பத்து மில்லிமீட்டர். அந்த மாவட்டத்தில் இன்னும் மழை இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சிங்கம்புணரி பதினோரு மில்லிமீட்டர் கம்மி தான். ஆனால் அந்த மாவட்டத்தில் சிவகங்கையில் மழை இருக்கு. அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் கடனா நதி அணை ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மேலும் செங்கோட்டை இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், குண்டார் அணை இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆய்குடி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ராமாநதி அணை இருபத்தோரு மில்லிமீட்டர், தென்காசி பதினாறு மில்லிமீட்டர். மேலும் கருப்பாநதி அணை செக்ஷன் பத்து மில்லிமீட்டர். மேலும் தஞ்சாவூர் மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறேன், இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. நீலகிரி மாவட்டம் குந்தா பிரிட்ஜ் இருபத்தைந்து மில்லிமீட்டர், கீழ் கோத்தகிரி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், செருமுள்ளி சாம்ராஜ் நகர் எஸ்டேட் இருபத்தோரு மில்லிமீட்டர், குன்னூர் பத்தொன்பது, அவலாஞ்சி பத்தொன்பது, கொடநாடு பதினெட்டு, வில்லிமலை எஸ்டேட் பதினெட்டு. மேலும் நிறைய இடங்கள்ல இந்த மாவட்டத்தில் மழை இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம், தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வைகை அணை பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மஞ்சளாறு பன்னிரெண்டு மில்லிமீட்டர். இன்னும் அந்த மாவட்டத்தில் மழை இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி லால்குடி அதாவது சாரி லால்குடி வட்டம், லால்குடி தாலுகா புள்ளம்பாடி நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தென்பரநாடு முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், களக்குடி இருபத்தாறு மில்லிமீட்டர், சிறுகுடி இருபது மில்லிமீட்டர், மணப்பாறை பதினெட்டு மில்லிமீட்டர், கொப்பம்பட்டி பதினைந்து மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி நகரம் பதினாலு மில்லிமீட்டர், துவாக்குடி பனிரெண்டு மில்லிமீட்டர், திருச்சி விமான நிலையம் பத்து மில்லிமீட்டர், தாத்தையங்கார்பேட்டை பத்து மில்லிமீட்டர். மேலும் அந்த நம்மளூர் குட்டப்பட்டு உள்ளிட்ட பல இடங்களில் மழை இருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், குடவாசல் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை இருபது மில்லிமீட்டர், வலங்கைமான் பதினெட்டு மில்லிமீட்டர், திருவாரூர் தாலுகா அலுவலகம் பதினேழு மில்லிமீட்டர், மன்னார்குடி பதிமூன்று மில்லிமீட்டர். இது தாலுகா அலுவலகத்தில். ஆனால் அருகருகே நிறைய வேறுபாட்டுடன் மழை. நேற்றைக்கு மேலவாசல் மன்னார்குடி நான்கு சென்டிமீட்டர் நாற்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல பாண்டவையாறு தலைப்பு குறைவான மழை, ஒரு ஏழு மில்லிமீட்டர் மட்டும்தான் மழை பொழிந்திருக்கிறது. நன்னிலத்தில் குறைவான மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கோவில்பட்டி இருபத்தி நாலு மில்லிமீட்டர், தூத்துக்குடி பதினெட்டு மில்லிமீட்டர், கடம்பூர் பதிமூன்று மில்லிமீட்டர், கழுகுமலை பதிமூன்று மில்லிமீட்டர், எட்டயபுரம் பதினோரு மில்லிமீட்டர், சிறுகுடி பத்து மில்லிமீட்டர். மேலும் நிறைய மழைப்பொழிவு இந்த மாவட்டத்தில் இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம் பதினேழு மில்லிமீட்டர் இந்த மாவட்டத்தில் மழை இருக்கிறது. மேலும் திருப்பூர் மாவட்டம் அதிகபட்சமாக அமராவதி அணை அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், நல்லத்தங்கை ஓடை ரிசர்வர் இருபத்தைந்து மில்லிமீட்டர், மடத்துக்குளம் பதினைந்து மில்லிமீட்டர், பிடபிள்யூ ஐபி பதினாலு மில்லிமீட்டர், தாராபுரம் பதினோரு மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணை பத்து மில்லிமீட்டர். மேலும் காங்கேயம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழைப்பொழிவு இருக்கிறது. மேலும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் குறைவான மழைப்பொழிவு பூண்டில. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் நாற்பது மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், போலூர் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஆரணி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், செய்யார் சாரி சேத்துப்பட்டு முப்பது மில்லிமீட்டர், வந்தவாசி இருபத்தி ஒன்பது, ஜமுனாமத்தூர் இருபத்தி ஏழு, திருவண்ணாமலை இருபத்தி மூன்று, செங்கம் பதினேழு, வேம்பாக்கம் பதினேழு. மேலும் வேலூர் மாவட்டம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் அதிகபட்சமாக செம்மேடு அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், மரக்காணம் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், செஞ்சி ஐம்பத்தி ஒன்று, திண்டிவனம் நாற்பத்தி ஐந்து, நேமூர் நாற்பத்தி நாலு, முண்டியம்பாக்கம் முப்பத்தி ஐந்து, வல்லம் அதாவது விழுப்புரம் மாவட்டம் வல்லம் முப்பத்தி ஐந்து, கஞ்சனூர் முப்பத்தி நாலு, அனந்தாபுரம் முப்பத்தி ஒன்று, அவலூர்பேட்டை முப்பத்தி ஒன்று, சூரப்பட்டு இருபத்தி ஐந்து, கெடார் இருபத்தி மூன்று, வானூர் இருபத்தி ரெண்டு, கோலியனூர் இருபது, வலவனூர் பதினெட்டு, வளத்தி பதினைந்து, முகையூர் பதினைந்து, மணம்பூண்டி பனிரெண்டு. மேலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அதிகபட்சமாக சிவகாசி ஆர்டிஓ ஆபீஸ் இருபத்தி ஐந்து, காரியாப்பட்டி பத்தொன்பது, ராஜபாளையம் பதிமூன்று, விருதுநகர் பத்து. இப்படி மழைப்பொழிவுகள். இதுல மயிலாடுதுறை மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனைக்காரன் சத்திரம் இருபது மில்லிமீட்டர். மேலும் மணல் மேடெல்லாம் குறைவான மழைப்பொழிவு இருந்தது. இன்னும் நிறைய இடங்கள் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. அதுதான் அதிகபட்ச மழைப்பொழிவு பதிவாகி இருக்கிறது, தாமதம் அடைகிறது. ஓகே, அறிக்கைக்குள் போவோம். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இலங்கை மீது நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியும் குமரிக்கடலில் நீ நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து குமரிக்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நகர்ந்து விட்டது, கிட்டத்தட்ட குமரிக்கடலை விட்டு நகர்ந்து விட்டது.
அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே தென் கிழக்கு அரபிக்கடல், அதாவது லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இனிமேல் மழைப்பொழிவு வடகடலோரம் படிப்படியாக குறையும். ஆனால் இன்றைக்கு பிறகு வடகடலோரம் விடைபெறும். டெல்டாவிலே இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிறது. தென் மாவட்டங்கள்ல நாளைய மறுதினமும் இருக்கிறது. ஆனால் கடல் ஓரத்தில் அவ்வப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும் கோடியக்கரை, ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி. அது தொடர்பான விரிவாக அறிக்கையை பார்ப்போம். அதாவது நேற்று இரவு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கு அதிகாலையில் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா எங்கே தொடர்ந்து கொண்டிருந்ததுன்னா, விடிய விடிய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தோட தெற்கு பகுதி செய்யூர் பகுதியிலையும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட பகுதி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர்ந்து கொண்டே இருந்தது. காரணம் என்னன்னா, வடகிழக்கிலிருந்து வந்த குளிர்காற்றும் கிழக்கிலிருந்து வந்த ஓரளவு நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்றும் இரு காற்று இணைவு என்பது புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட இடைப்பட்ட பகுதியில் இணைந்து உள்ளே போய் மழைப்பொழிவை கொடுத்தது. அது இப்பொழுது சற்று தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. அதாவது கீழே அந்த நிகழ்வானது குமரிக்கடல் பகுதியை விட்டு விலகுகிற காரணத்தினால காற்றோட திசை அப்படியே தென் மேற்காக திரும்பும். அதாவது டெல்டா இன்றைக்கு டெல்டா வழியாக நுழையும் இருகாற்று இணைவு, நாளை தென் மாவட்டங்கள் வழியாக நுழையும் இருகாற்று இணைவு, அடுத்த நாள் தென்கோடி மாவட்டங்கள் வழியாக இணையும் இருகாற்று இணைவு. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வடகடலோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கு பெரும்பாலும் மழை இருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருந்தால் ஓரிடங்கள் இருக்கும். ஆனால் புதுச்சேரிக்கு தெற்கே, அதாவது வடகோடி மாவட்டத்திற்கு வாய்ப்பில்லை. ஆனால் புதுச்சேரி விழுப்புரத்திற்கு தெற்கே இன்றைக்கு மழை இருக்கும். இன்று காலையில மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டங்களுக்கும் அதை அதற்கு தெற்கே போக போக மழைப்பொழிவு உள்ளே சேலம், அதாவது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கும் இருக்கும். பெரிய அளவில் இருக்காது, குறைவான பரப்பிலே மழை இருக்கும். ஆனால் புதுச்சேரி விழுப்புரத்துக்கு தெற்கே புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி, அதற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா ஒரு மாவட்டத்தையும். பொதுவாக நீங்கள் கொஞ்சம் மேப்பை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். சில பேருக்கு மனதிலேயே மேப் இருக்கும். இப்படி சொன்னால் அதாவது டீட்டெயிலாக எல்லா மாவட்டத்தையும் சொல்கிறேன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், விழுப்புரம் மற்றும் கடலூர், புதுச்சேரி இந்த மாவட்டங்களுக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள் எல்லாமே, அந்த மாவட்டமும் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், திருச்சி, நாமக்கல், சேலம் மற்றும் தருமபுரி, அப்படியே ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கும். விட்டு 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 மழை பொழிவு கொடுக்கும். காலையில வெயில் காணப்பட்டிருந்தாலும் இந்த வெயில் தான் மழையை உண்டு பண்ணும். வருவது குளிர்காற்று, வடகிழக்கிலிருந்து வருவது குளிர்காற்று, கிழக்கிலிருந்து வருவது ஓரளவு நீராவியை சுமந்து வரும் காற்று. அந்த ஓரளவு நீராவியை சுமந்து வரும் காற்று தற்பொழுது கடற்பகுதியில் மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில், அதாவது பொழுது விடிந்த பிறகோ அல்லது காலை ஒரு பத்து மணிக்கு மேலே நன்றாக வெயில் வந்ததும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கும். அந்த மழைப்பொழிவு அப்படியே உள்ளே விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டத்துக்கு தெற்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே, அதே போல நாமக்கல், சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டத்துக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களுக்கும் தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை, பாலக்காட்டு கணவாய்க்கும், அதே போல கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், கரூர் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே இன்றைய மழைப்பொழிவும் நேற்றைய போல் நேற்றைக்கே திருமூர்த்தியில அறுபத்தாறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதுதான் நம்பர் ஒன் இடத்தை பிடித்திருக்கிறது திருப்பூர் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டம். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பதிவாகும். பெரும்பாலும் மழைப்பொழிவு திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி இந்த பகுதிகளில் இன்றைக்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். மதுரை மற்றும் மாவட்டத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கும், டெல்டா மாவட்டங்களில் மதிய மழைப்பொழிவு, மதிய மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும். இது மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினால மேலும் இந்த காற்று தமிழ்நாடு ஊடாக நுழையும் நுழையும் வழித்தடத்தை மாற்றி நாளை டெல்டாவிற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வழியாக நுழையும். அதாவது டெல்டாவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் திண்டுக்கல், மதுரை, தேனி மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களுக்கு நாளை மழை இருக்கும். ஆகவே இன்றைக்கு வடகோடி விடை, நாளை டெல்டாவிற்கு வடக்கே விடை, அடுத்த நாள் அதாவது நாளைய மறுநாள், அதாவது நாளை மட்டும் மதுரைக்கு வட மதுரை டெல்டாவிற்கு தெற்கே மழை இருக்கும். நாளைய மறுநாள் பத்தொன்பதாம் தேதி மதுரைக்கும் விடைபெற்றுவிடும். இருபதாம் தேதி தென்கோடியில் மட்டும் மழை இருக்கும். குறிப்பாக வரக்கூடிய நாட்களிலே மேற்கு தொடர்ச்சி மலையில இன்னைக்கு நாளைக்கு மட்டும்தான் அந்த தென்கோடி இருபதாம் தேதி மழை வந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிடைக்காது. காரணம் என்னன்னா அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வரை இருக்கிறது இருபதாம் தேதி வாக்கில், இருபத்தோராம் தேதி வாக்கில். ஆகவே காற்று அப்படியே அரபிக்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று அப்படியே படிப்படியாக திசை மாற தொடங்கிடும். அதாவது தமிழ்நாட்டின் தரைவழி ஏறி அரபிக்கடலுக்கு போய் கொண்டிருக்கும். பிறகு தென் மாவட்ட தரைவழி அரபிக்கடல் போகும். பிறகு குமரிமுனை வழியாக அரபிக்கடல் போகும் இருபதாம் தேதி. பிறகு என்ன ஆகும்னா அப்படியே அரபிக்கடல் நோக்கி போகாமல் குமரி முனை தொட்டு அப்படியே கிழக்கு நோக்கி திரும்பி இலங்கைக்கு தெற்கு புறம் வரக்கூடிய காற்று சுழற்சி நோக்கி திரும்பிவிடும். இதனால மழை பொழிவு இருபதாம் தேதிக்கு பிறகு கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி, ராதாபுரம், திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளில் மட்டும் இருக்கும். இருபதாம் தேதிக்கு மேல இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகளிலையும் மழை இருக்கும். ஆனால் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கடலோரத்தில் மழை இருக்கும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகளிலே இலங்கைக்கு தெற்கே வரக்கூடிய அந்த காற்று சுழற்சி கொஞ்சம் தீவிரமாக குமரி கடல் பகுதிக்கு வரலாம். அதனால இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகளிலே சென்னை இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி மூன்று சாரி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி ஏற்கனவே சென்னைக்கு நாளை விடைபெற இன்றைக்கே விடைபெற்று விட்டது. மழை இருக்கும் ஒரு சில இடங்கள்ல, ஆனால் கடலோரத்தில் ஆங்காங்கே இருக்கலாம். இதில் பெருமழை வாய்ப்பில்லை. மீண்டும் மழைனா இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னைக்கு மீண்டும் ஒரு இருபத்தி ஒன்னாம் தேதியோ அல்ல இருபத்தி ரெண்டாம் தேதியோ கடலோரத்தில் தொடங்கும் மழை. மூன்று நாட்களுக்கு, இரண்டு நாட்களுக்கு கண்டிப்பாக இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, மதுரை மற்றும் தேனி. தேனிக்கு இருக்காது, இந்த பக்கம் இருக்கும். அதாவது விருதுநகர் கிழக்கு பகுதி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி மற்றும் தென்காசி கிழக்கு பகுதி மற்றும் கன்னியாகுமரி, திருநெல் கன்னியாகுமரியோட கிழக்கு பகுதி தான் தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் கிழக்கு, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை கிழக்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அரியலூருக்கு கிழக்கே உள்ள மாவட்டங்களுக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளில் மழை இருக்கும். ஆனால் அது பெருமழையெல்லாம் கிடையாது. வடகிழக்கு காற்று, குளிர் காற்று தான் வரும். அதிகாலை நேரத்தில் கிழக்கு காற்றும் வரும், வடகிழக்கு காற்று வரும். அந்த கிழக்கிலிருந்து வருவது குறைந்த நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று, வடகிழக்கிலிருந்து வருவது குளிர் காற்று. இரண்டும் கடலோரத்தில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு அதுதான் காரணம். சிஸ்டம் காற்றை உள்ளே கொண்டு போகாமல் இலங்கையை நோக்கி திருப்புகிற காரணத்தினால உள் மாவட்டங்களுக்கு அந்த நேரத்தில் மழை இருக்காது. கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் அதிகாலை நேரத்திலையும் மதிய நேரத்திலையும் வெயில் வந்த பிறகு வெப்பம் உயர்ந்த பிறகு மழைப்பொழிவை கொடுக்கும். பெருமழை அல்ல, விட்டு விட்டு லேசான மிதமான மழை அவ்வப்பொழுது ஆங்காங்கே இருக்கும். ஓகே, இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கிலே இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கிலே வங்கக்கடலிலே உருவாகக்கூடிய இருபத்தி அதாவது பதினெட்டாம் தேதியே உருவாகிடும். அதாவது பதினெட்டாம் தேதியே உருவாகி காற்று சுழற்சியாக சுமத்ரா தீவு அருகே உருவாகும். பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலே காற்று சுழற்சியா இருக்கும். இருபதாம் தேதி கீழடுக்கு சுழற்சியா மாறும். இருபத்தி ஓராம் தேதி அது மே கீழடுக்கு சுழற்சி கொஞ்சம் தீவிரமடையும். இது எங்கன்னா முதல்ல உருவாகிற இடம் சுமார் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் சுமத்ரா தீவு அருகே உருவாகும். பத்தொன்பதாம் தேதி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தொலைவிலையும் கீழடுக்கு சுழற்சியா நீடிக்கும். நம்ம ஊர்ல இருந்து, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து கிலோமீட்டர் அறிவிக்கிறேன், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கீழடுக்கு சுழற்சி இருக்கும். அது மையத்தை நான் சொல்றேன். அது கீழடுக்கு சுழற்சி என்பது பறந்து இருக்கும், உத்தேசமா ஒரு மையத்தை சொல்றேன். அடுத்தபடியாக இருபத்தி ரெண்டாம் தேதி தாழ்வு நிலையாக மாறும். நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தாழ்வு நிலையாக ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். தாழ்வு நிலையாகவே இருபத்தி மூணாம் தேதி இருக்கும். தாழ்வு பகுதியாக இருபத்தி நாலாம் தேதி உருவாகும். இதெல்லாம் கிலோமீட்டர் சொல்ல மாட்டோம், என்ன ரொம்ப தொலைவில் இருக்கிறது என்பதற்காக. இருபத்தி ஐந்தாம் தேதி நன்கமைந்த நிலையில ஒரு ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உருவாகும் இருபத்தி ஐந்தாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி டிப்ரெஷனா மாறும். இருபத்தி ஆறாம் தேதி ஒரு அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் டிப்ரெஷனா மாறும். அது இருபத்தி ஏழாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக மாறும் இருபத்தி ஏழாம் தேதி. இருபத்தி எட்டாம் தேதி அது தமிழ்நாட்டின் கரையை நெருங்குவதற்கு அதிக வாய்ப்பு, கிட்டத்தட்ட அதிக வாய்ப்பாக தான் சொல்ல முடியும். அதாவது இது எல்லா நிகழ்வையும் பாருங்க, நல்லா ஒன்றே ஒன்று உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன். எந்த நிகழ்வு வந்தாலும் என்ன செஞ்சிச்சு, ஆந்திர பகுதிக்கு போனுச்சா, ஆந்திரா போய் தமிழ்நாட்டின் கரையோரமா குமரி கடல் வந்துச்சு. அடுத்த நிகழ்வு வந்துச்சு, ஆந்திரா போனாலும் கரை கிடக்கல, அப்படியே குமரி கடலுக்கு வந்துச்சு. இது ஏன் சாதாரண காற்று சுழற்சியாக இருந்த காரணத்தினால இப்படி வந்துச்சு.
இப்போ இப்போ வந்திருக்கக்கூடிய டெல்டாவுக்கு அருகே வந்த நிகழ்ச்சி கூட நிகழ்வு கூட நேற்று முன்தினம் பதினைந்தாம் தேதி வந்த நிகழ்வு கூட இலங்கை மீது ஏறி குமரி கடலுக்கு போயிடுச்சு. காரணம், இதெல்லாம் காற்று சுழற்சியா வந்துச்சு. ஓகே, அடுத்ததாக வரப்போகிற நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரப்போகிறது. ஆகையினால அது நேரடியாக குமரி கடலுக்கு போற நிகழ்வு தான் அது. ஆனால் கொஞ்சம் தீவிரமடைகிற காரணத்தினால முன்னேறி கொஞ்சம் மேல் ஏறும். இதனால இலங்கையை தொட்டுக்கொண்டு தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள் நோக்கி வரும். மத்திய மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஆகவே அதாவது அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு நெருக்கமாக வரும்னு சொல்லலாம். ஆனால் இது ஏற்கனவே நீங்கள் கஜா புயலை அனுபவித்த காரணத்தினால இதையும் ஒரு புயல் நினைச்சு பீதி அடையக்கூடாது. மழை தேவை, ஏரி குளங்களை நிரப்பணும். பழைய காலம் போல் ஏரி குளங்களை நிரப்பணும்னா நீங்க மழையெல்லாம் தேவைதான். ஆகவே அப்படிப்பட்ட மழைப்பொழிவை இது கொடுக்க போகிறது. எப்ப கொடுக்க போகுதுன்னா இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை கடலோர மழை தொடங்கும். இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையிலிருந்து அது மிதமானது முதல் சற்று கனமழை கனமழையாக மாறிடும். குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் எல்லாமே மழைப்பிடிப்பை கொடுக்கும். ஆன்டி கிளாக் வைஸ் சுழல்றதுனால சென்னை உள்ளிட்ட திருவள்ளூர் உள்ளிட்ட மழை மாவட்டங்கள்லையும் அது நிகழ்வு டெல்டாவில் நெருங்கி வந்தாலும் திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ரெண்டு நாளும் தொடர் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். தொடர் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இது அடுத்தது இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அது கரையை கடக்கும். இருபத்தி ஒன்பது தான் கரை கடக்கும். கரை கடந்தாலும் காற்று அச்சம் ஏதும் கொள்ள வேண்டாம். காற்று ஆபத்து பெரிதாக இருக்காது. சாதாரண ஒரு பெயர் வைக்கப்பட்டாலும் ஒரு சாதாரண நிகழ்வு தான். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதிக மழை தரும் நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிக மழை, அதீத மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு. இது தொடர்பான தனியாக அறிக்கை ஒன்று இணைக்கிறேன் இணைக்கிறேன் அதோடு பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே கண்டிப்பாக இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல நிறைய மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. குறிப்பாக டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு நிறைய நிறைய மழை, அதீத மழைப்பொழிவு இருக்கிறது. அது மட்டுமல்ல, டிசம்பர் முதல் வாரத்தில் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வு, இரண்டாவது வாரம் ஒரு நிகழ்வு, பதிமூணாம் தேதிக்குள் கிறிஸ்துமஸுக்கு முன் ஒரு நிகழ்வு, கிறிஸ்துமஸுக்கு பின் நிகழ்வு என்று டிசம்பரில் நாலு நிகழ்வு இருக்கிறது. இந்த நவம்பர் இறுதி நிகழ்வுக்கு பிறகும். ஆகவே நிகழ்வுகள் நிறைய இருக்கிறது. மழை பொழியவில்லையே என்ற ஏக்கம் வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு பொழிந்து விட்டது என்ற அனுபவத்தை கொடுக்கும். அதுதான், அதுவரை உங்களுக்கு நம்பிக்கை வராது. இன்றைக்கு நாளைக்கு இருக்கக்கூடிய நம்ம மழையை ஏற்றுக்கொள்ளுங்கள். வரக்கூடிய நாட்களிலும் மழை இருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி ஆறுக்கு மேல் நிறைய மழை இருக்கிறது. இணைந்தே இருங்கள் ஆய்வறிக்கையுடன். வானிலை துல்லியமறிய, திட்டமிட்ட வேளாண்மை செய்ய துல்லிய அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.